பிறக்க கூடாது என்பதற்காக அந்த வேலையை செஞ்சிட்டு இருந்தார் போர்ஸ்ஃபுல்லா பெண்களை கொண்டு வந்து அவர்களுக்கு குழந்தை பிறக்க கூடாது என்பதற்காக சர்ஜரி பண்ணிட்டு இருந்தார் அதனால மாருதி கம்பெனி கொடுக்க வேண்டிய கவனம் அவர் கொடுக்காதனால அந்த கம்பெனி கிட்டத்தட்ட திவால் நிலைமையில போச்சு இதெல்லாம் எதுக்கு நான் சொல்றேன் அப்படின்னாங்க இந்த குடும்பம் காங்கிரஸ் இது எப்படி இருந்தது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் இதெல்லாம் எமர்ஜென்சி வருவதற்கு முன்னாடி இந்த நாட்டில் எப்படி எல்லாம் ஆட்சி நடந்தது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை பார்த்து கை காட்டி காங்கிரஸ் கட்சி கேள்வி கேட்கிறான் அவங்களுடைய வண்டவாளம் என்னவாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதுல இருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டும் எப்படி இந்த நாட்டுல ஒரு ஜனநாயக நாட்டில எப்படி ஆட்சி நடத்தி கொண்டிருந்தார்கள் என்பதை நாம் புரிஞ்சுக்கணும் அதற்கப்புறம் எமர்ஜென்சி வருவதற்கு முன்னாடி இந்திரா காந்தி அம்மையாருக்கு போர் அடிச்சதுன்னா ஆர்டிகல் முன்னூத்தி ஐம்பத்தாறை பயன்படுத்தி ஒரு ஆட்சியை கலைப்பாங்க அவங்க எதுக்காக ஆட்சியை கலைச்சாங்க அப்படிங்கறத மட்டும் பாருங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஹரியானாவில் ஆட்சியை கலைக்கிறாங்க எதுக்குன்னா பஞ்சாபுக்கும் பஞ்சாபுக்கும் ஹரியானாவுக்கும் தனி சண்டை அந்த தண்ணி சண்டைக்கு நடுவராக பிரதமர் இருப்பார் அப்படின்னு இந்திரா காந்தி அம்மையார் சொன்னதை ஹரியானா ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதற்காக ஹரியானால ஆற்றிய கலச்சாட்சி எழுபத்தி ஒரிசால அவங்களுடைய கூட்டணி உடைந்து விட்டது என்பதற்காக ஆட்சி கலச்சாட்சி கர்நாடகால எழுபத்தி ஒன்னு மெஜாரிட்டி வரல ஆட்சி கலச்சாட்சி குஜராத் எழுபத்தி ஒன்னு காங்கிரஸ் குள்ள ரெண்டு குரூப் சண்டை போட்டுக்கிறாங்க உங்களுக்கு தெரியும் காங்கிரஸ் ஆர்கனைசேஷன் காங்கிரஸ் இந்திரா அது ஆட்சியை கலச்சாட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று மணிப்பூர் எதிர்கட்சி கிட்ட அதிகமான எம்எல்ஏக்கள் இருந்தும் காங்கிரஸ் கட்சியினால் ஆட்சி அமைக்க முடியாது என்பதற்காக ஆட்சியை கலைச்சாச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மணிப்பூர் மறுபடியும் ஆட்சியை கலைக்கிறாங்க இதெல்லாம் எமர்ஜென்சிக்கு முன்பே ஒரு எமர்ஜென்சி போன்றுதான் நம்முடைய நாடு செயல்பட்டு கொண்டிருந்தது அதன் பிறகு அலகாபாத் ஹைகோர்ட் ஜட்மெண்ட் நம்ம ஏற்கனவே பேசணுங்க இந்திரா காந்தி அம்மையார் ஜூன் இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு நல்லறவு அதை கொண்டு வர்றாங்க எப்படி கொண்டு வர்றாங்க எமர்ஜென்சி யாரு ரிப்போர்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கறக்காக சென்சார் போர்டில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு மெம்பருமே முக்கியமான பத்திரிக்கை ஆபீஸ்ல போய் ஃபர்ஸ்ட் லொகேட் பண்ண வைக்கிறான் எல்லாரும் ஒரு ஒரு டெல்லியில் இருக்கக்கூடிய பத்திரிக்கை ஆபீஸ்ல ஏறி இருந்த இருபத்தி ஆறு ஜூன்ல இருந்து வரக்கூடிய செய்தித்தாள் வரக்கூடிய செய்திய இருபத்தி அஞ்சு ஜூன்ல இருந்து சென்சார் பண்றாங்க எத்தனை நாளைக்கு பண்றாங்கன்னா இருபத்தி ஒரு மாதங்கள் பண்றாங்க என்ன செய்தி வரணும் என்ன செய்தி வரக்கூடாது எமர்ஜென்சி எப்படி ரிப்போர்ட் பண்ணணும் அதனாலதான் ரொம்ப ஆச்சரியமான விஷயம் இருபத்தி ஆறு ஜூன் பாத்தீங்கன்னா பல செய்தித்தாள் எமர்ஜென்சிய வெல்கம் பண்ணி செய்தி வந்திருக்கும் ஏன்னா சென்சார் போர்டு அவங்க உள்ள எடிட்டோரல் உட்கார்ந்துட்டு இவங்க டைப் அடிச்சு அச்சடிச்சு வந்து நாட்டு மக்களுக்கு கொடுத்து எல்லாம் இன்னைக்கு பிரஸ் நம்பர்கள் குத்திட்டீங்க அப்படி குறைஞ்சிட்டீங்க அப்படின்னு எப்படி இருந்தது என்பதை ஞாபகப்படுத்துவதற்காக சொல்லி கொண்டிருக்கின்றேன் இருபத்தி ஆறு ஜூன்ல எப்படி இருந்தாங்க அப்படின்னு அதையெல்லாம் தாண்டி இன்னொரு ஆச்சரியமான விஷயம் எமர்ஜென்சி கொண்டு வந்த பிறகு நிலைமை என்ன ராஜஸ்தானில ஒரு ஐஏஎஸ் அதிகாரி இருக்காரு மங்கள் பேரு ராஜஸ்தான் எலக்ட்ரிசிட்டி போர்டுடைய சேர்மன் அவரை வந்து முப்பது ஜூன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுல டிரான்ஸ்பர் பண்றாங்க அப்படின்னா எமர்ஜென்சி அறிவிச்சு அஞ்சு நாள் கழிச்சு ட்ரான்ஸ்ஃபர் பண்றாங்க நம்ம பிரஸ் நண்பர்கள் எல்லாம் போய் ராஜஸ்தான் ராஜஸ்தானுடைய முதலமைச்சர் ஹரிதீப் ஜோஷி கிட்ட கேட்கிறாங்க எதுக்கு நீங்க டிரான்ஸ்பர் பண்றீங்க அது ஒண்ணு இல்லைங்க எமர்ஜென்சிக்கு முன்னாடி சஞ்சய் காந்தி அவருக்கு ஃபோன் பண்ணாரு இந்திரா காந்தி எம்ஐஆர டிஸ்குவாலிஃபை பண்ணதை தவறுன்னு ராஜஸ்தான் ஒரு பொதுக்கூட்டம் நடத்த சொன்னாங்க அந்த பொதுக்கூட்டத்தில் பத்தாயிரம் பேருக்கு வச்சு கூட்டம் நடத்தி கோர்ட்டுக்கு எதிராக ஒரு போராட்டம் நடத்த சொன்னாங்க அப்ப இவர்கிட்ட நாங்க கேட்டோம் உங்களுக்கு ராஜஸ்தான் ஸ்டேட் எலக்ட்ரிசிட்டி போர்டு இருக்கு ஒரு நூறு ட்ரக் அனுப்புங்க அத பத்தாயிரம் பேர்த்த ஏத்திக்கிட்டு பொதுக்கூட்டத்துக்கு போகணும்னு சொன்னா இந்த ஐஏஎஸ் அதிகாரி மாட்டேன்னு சொல்லிட்டாரு அதனாலதான் எமர்ஜென்சி போட்டோம் தூக்கி அடிச்சிருக்கோம் பிரச்சு கேக்குறாங்க தப்பு இல்லைங்களா அதுக்கு அந்த ராஜஸ்தானுடைய முதலமைச்சர் அஜய் ஜோஷி சொல்றாரு அவரை மீசால கைது பண்ணி நீங்க சந்தோஷப்படுங்க பண்ணுங்க தான் நாங்க பண்ணணும் ஆனா இங்க இருப்பவர்கள் எல்லாம் மீசால வேறு வேறு காலகட்டத்துல கைதாகி சிறைக்கு சென்றவர்கள் எப்படி நம்முடைய நாடு இருந்தது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் அதற்காகத்தான் இதை திரும்பி பார்க்க வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கு அதன் பிறகு இரண்டு தியரி இருக்குதுங்க ஒன்னு இந்திரா காந்தி அவருடைய பிரின்சிபல் செக்ரட்டரி முதன்மை செயலாளர் பி என்பர் சொல்றாங்க கொண்டு வந்தோம் அப்படின்னா இந்திய நாட்டுக்கு இந்த பிரதம மந்திரி போன்ற ஒரு தேர்வு சரியா வராது இவ்வளவு பெரிய நாடு இவ்வளவு பெரிய மக்கள் தொகை இந்த நாட்டுக்கு அந்தந்த மாநிலத்தில் ஓட்டு போட்டு ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு மொழி பேசுறாங்க அவங்க எல்லாம் ஓட்டு போட்டு எம்பி எல்லாம் வந்து அவங்க பிரதம மந்திரி நாட்டுக்கு ஒத்து வராது மேடம் நினைக்கிறாங்க எமர்ஜென்சியை பயன்படுத்தி ஃபார்ம் ஆஃப் கவர்மெண்ட்டுக்கு இந்த நாட்டை மூவ் பண்றதுக்காக நாங்க யோசித்து அதற்காக நாங்க யோசிச்சு ஒரு பேப்பர் ரெடி பண்ணிருக்கோம் இது யார் பரு ரஜினி பட்டேல் சித்தார்த் சங்கர் இவங்க தலைமையில் ஒரு குழு போட்டு இன்ஃபார்மலா இந்திரா காந்தி அம்மையார் ஆராய சொல்றாங்க நம்ம நாட்டுல பிரதம மந்திரி முறை வேண்டாம் ஜனாதிபதி முறை வேண்டும் எல்லாரும் ஜனாதிபதிக்கு ஓட்டு போடணும் இன்னைக்கு இவங்க சொல்றாங்க நாங்கள் அரசியலமைப்பு சட்டத்தை காப்பாற்ற போறோம் ஒரு குரூப் இந்தியாவில கிளம்பி அதையும் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள் அதன் பிறகு அங்கிருந்து யாரோ ஒரு நல்ல மனுஷன் அந்த பேப்பரை லீக் பண்றாங்க அந்த பேப்பர் அங்கிருந்து லீக் பண்ணி இன்டர்நேஷனல ஒரு பெரிய சர்ச்சையானதுக்கு அப்புறம் இந்த ஐடியாவை இந்திரா காந்தி அம்மையார் டிராப் பண்ணிடுறாங்க இதெல்லாம் தாண்டி எமர்ஜென்சி வந்துருச்சு எமர்ஜென்சியில வேற எல்லாம் என்ன பண்ணாங்க பாருங்க ஆர்பிஐ கவர்னர் அப்பாயிண்ட் பண்ணணும் ஆர்பிஐ கவர்னர் ஏன் அப்பாயிண்ட் பண்ணுங்க ஆர்பிஐ கவர்னர் அப்பாயிண்ட் பண்ணா தான் இந்தியாவுடைய மானிட்டரி பாலிசியை கண்டக்ட் மேனிபுலேட் பண்ண முடியும் ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுல சஞ்சய் காந்தி இந்திரா காந்தியினுடைய பையன் சஞ்சய் காந்தி சொல்றாரு இந்த கேஆர் பூரி அப்படிங்கிறவரை தான் நம்ம வந்து ரிசர்வ் பேங்க் ஆப் இந்தியா கவர்னரா நம்ம நியமனம் செய்ய வேண்டும் என்று அதற்கு நம்முடைய பினான்ஸ் மினிஸ்டர் சுப்பிரமணியம் அவங்க அப்செக்ட் பண்றாங்க அவருக்கு பேங்கிங்னா என்னன்னு தெரியாது அவருக்கு வந்து பினான்ஸ் தெரியாது அவர் எப்படி கவர்னரா போடுறது அதெல்லாம் ஓவர் ரூல் பண்ணி கேஆர் பூரி அவங்களை ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா கவர்னர் ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி போட்டுறாங்க அவர் செஞ்ச முதல் வேலை என்னன்னா ஆர்பிஐ கவர்னரா மாருதி கம்பெனி பேங்க்ல இருந்து பண்ணக்கூடிய வித்ட்ராவல் லிமிட்ட பேங்குக்கு சிறப்பு பர்மிஷன் கொடுத்து ரைஸ் பண்றாங்க ஏன்னா அவங்க மூணு வருஷமா கம்பெனி கவுத்திட்டாங்களே அதனால இன்னும் பாரோ பண்றதுக்கான லிமிட் அந்த புது ஆர்பிஐ கவர்னர் வந்ததுக்கு அப்புறம் இவங்க செய்யறாங்க எனக்கு ரொம்ப பிடிச்சதுங்க எமர்ஜென்சியில எந்த அளவுக்கு இந்த நாட்டை வந்து இவங்க வந்து சின்னாபின்னப்படுத்த முடியும் என்பதற்கு இதை விட ஒரு சிறந்த உதாரணம் எங்கே இல்லை முப்பத்தி ஒன்பதாவது அமெண்ட்மெண்ட் அரசியலமைப்பு சட்டத்தினுடைய இந்திரா காந்தி கொண்டு வராங்க நல்லா கேளுங்க கேட்கணும் ஒரு ஒரு இந்திய குடிமகன் யாரெல்லாம் அரசியல் அமைப்பையும் ஜனநாயகத்தையும் காந்தி அம்மையார டிஸ்குவாலிஃபை பண்ணியாச்சு அலகாபாத் ஹைகோர்ட்ல பன்னெண்டு ஜூன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு கிருஷ்ணயர் அவங்க அவரும் பேவரபுளா தீர்ப்பு கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு இருபத்தி நான்கு ஜூன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு இப்பட் பண்ணணும் இந்திரா காந்தி அம்மையார் சொல்றாங்க இந்த நாட்டுல நான்கு பேர்த்தனுடைய தேர்தலை யாரும் கேள்வி ஏற்கக்கூடிய கூடாது அப்படிங்கறத தேர்ட்டி நைன் அமெண்ட்மெண்ட் அந்த நான்கு பேர் யாருன்னா பிரதமர் ஜனாதிபதி துணை ஜனாதிபதி ஸ்பீக்கர் இந்த நான்கு பேரை நம்ம தேர்ந்தெடுத்த பிறகு யாருக்கும் எப்படி தேர்ந்தெடுத்தீங்கன்னு கேட்கிற அதிகாரத்தை எடுப்பதுதான் முப்பத்தி ஒன்பதாவது அமெண்ட்மெண்ட் தேர்ட்டி நைன் அமெண்ட்மெண்ட் அதை எப்படி கொண்டாடுறாங்க பாருங்க ஆகஸ்ட் ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு நல்லா ஞாபகம் வச்சுங்க வியாழக்கிழமை ஆகஸ்ட் ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி பார்லிமெண்ட்ல அதை கொண்டு வர்றாங்க ஏன்னா உங்களுக்கு தான் எமர்ஜென்சி கொண்டாந்தாச்சு பார்லிமெண்ட்ல டூ தேர்ட் மெஜாரிட்டி வேணும் இங்க நம்ம ஐயா காரவேந்தன் ஐயா இருக்கிறாங்க நிறைய பெரிய தலைவர்கள் இருக்கிறாங்க அரசியல் அமைச்சர் தெரிஞ்சவங்க இருக்காங்க டூ தேர்ட் மெஜாரிட்டி வேணும் டூ தேர்ட் மெஜாரிட்டி வேணுங்கிறது பார்லிமெண்ட்ல இருக்கிற எம்பி எல்லாம் பிடிச்சி சிறையில் அடைச்சாச்சு எதிர்கட்சியில அடைச்சிட்டீங்கன்னா டூ தேர்ட் வந்துடும்ல

அப்ப உங்களுக்கு லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி எல்லாம் பாஸ் பண்ணணும் தமிழ்நாடு கர்நாடகா கேரளா இவங்க எல்லாம் பாஸ் பண்ணணும் வியாழக்கிழமை பார்லிமெண்ட் கொண்டு வந்தாச்சு வெள்ளிக்கிழமை பார்லிமெண்ட்ல பாஸ் பண்ணியாச்சு சனிக்கிழமை ஆகஸ்ட் ஒன்பது காங்கிரஸ் கட்சிகள் ஆளுகின்ற பதினேழு மாநிலத்தில் விசித்திரமா சட்டசபை கூடுது அனௌன்ஸ்மெண்ட் இல்ல யாரும் கால் பேர் பண்ணல யாரும் கால் கொடுக்கல சனிக்கிழமைக்கு பதினேழு ஸ்டேட் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி எல்லாரும் சேர்ந்து முப்பத்தி ஒன்பதாம் சப்போர்ட் பண்றாங்க ஏன்னா டூ தேர்ட் ஆஃப் ஸ்டேட் சப்போர்ட் பண்ணணும் இது சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை இந்தியாவில் ஞாயிற்றுக்கிழமை எதுவும் நடக்காதுன்னு உங்களுக்கு தெரியும் ஜனாதிபதி காத்து கொண்டிருக்கின்றார் ஆகஸ்ட் பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை காலையில் பத்து மணிக்கு ஜனாதிபதி கையெழுத்து போடுறார் ஞாயிற்றுக்கிழமை மத்தியானம் ரெண்டு மணிக்கு கவர்மெண்ட் பிரிண்டிங் பிரஸ் திறந்து ஜனாதிபதி கையெழுத்து போட்டதுக்கு அப்புறம் கெசட் நோட்டிபிகேஷன் கொடுக்கறதுக்கு டைப் படிக்கிறாங்க இது வந்து ஆகஸ்ட் பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏன்னா ஆகஸ்ட் பதினொன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி சுப்ரீம் கோர்ட்ல இந்திரா காந்தி அம்மையாருடைய கேஸ் அப்பீலுக்கு வருது இந்த அநியாயத்தை பார்த்துருக்கீங்களா வியாழக்கிழமை பார்லிமெண்ட் வெள்ளிக்கிழமை பாசிங் சனிக்கிழமை லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஜனாதிபதி கையெழுத்து ஞாயிற்றுக்கிழமை மத்தியானம் ரெண்டு மணிக்கு பிரிண்டிங் பிரஸ் ஓபன் பண்ணி பிரிண்ட் அடிக்கிறாங்க கெசட் நோட்டிபிகேஷன் காரணம் திங்கக்கிழமை அணிக்கு சுப்ரீம் கோர்ட்ல போய் கவர்மெண்ட் அட்டார்னி ஜெனரல் என்ன சொல்லுவார்னா பாராளுமன்றத்தில் சிறப்பு சட்டம் போட்டு விட்டோம் உச்ச நீதிமன்றத்தை இதை கேட்பதற்கு அறுவதை இல்லை என்று சொல்வதற்காக இத்தனை வேலை செய்யறான் இந்தியாவில ஒரு கட்சியும் ஒரு ஆட்சியும் யாராவது இந்த அரசியலமைப்பு சட்டம் என்கின்ற வார்த்தையை பேசுவதற்கு தகுதி இல்லைன்னா அது காங்கிரஸ் கட்சி இந்த மாதிரி நம்ம பேசிட்டே போலாங்க இன்னும் நிறைய கதை கதைகளாக கதை கதைகளாக நம்ம பேசிட்டே போலாங்க பண்ணது எல்லாமே ஒரு லட்சத்தி பதினாலாயிரம் பேர் அரசு பண்ணார் இருபத்தி ஒரு மாதத்துல ஒரு லட்சத்தி பதினாலாயிரம் பேர் அதுல தலைவர்கள் இருந்திருக்கிறார் வேற வேற பகுதியில் ஏன்னா இவங்க யாருக்குமே தெரியாது இவங்க யாருக்குமே தெரியாது எப்போ வெளியே வருவாங்க அதை பத்தி நான் கொஞ்சம் பேசணும்னு நினைக்கிறேன் அவங்க மனநிலை எப்படி இருந்திருக்கும் அப்படின்னு ஒன்பது ஹைகோர்ட் தைரியமான நீதிபதிகள் இருக்கிறாங்க ஒன்பது உயர் உச்ச நீதி உயர் நீதிமன்றத்தில் ஒன்பது உயர் சொல்றாங்க இவர்கள் எல்லாம் கைது செய்தது தவறு ஹெபிஎஸ் கார்பஸ் போட்டீங்கன்னா இந்த டிடென்ஷன் ஆர்டர் வந்து இல்லீகல் அல்லது ஒரு ஒருத்தருக்கும் கைதுக்கு தனித்தனி காரணம் கொடுக்கணும் உதாரணத்துக்கு எஸ்ஆர் ஆர் சேகரன் கைது பண்ணாங்கன்னா அவர் கவர்மெண்ட் ஆர்டரை வயலேட் பண்ணி பண்ணார் அதுக்கு இவர் கைது இன்னொருத்தர் ஆர்ப்பாட்டம் பண்ணார் கைது இன்னொருத்தர் கோஷம் போட்டார் கைது செப்பரேட் செப்பரேட் ஆர்டர்ஸ் அதுக்கு ஒன்பது உயர் உச்ச உயர்நீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா நைன் ஹைகோர்ட் ஒரு ஒருத்தருடைய கேஸையும் ஆராய்வதற்கு எமர்ஜென்சி காலகத்துல அவங்களுக்கு உரிமை இருக்கு அப்படிங்கிறாங்க அப்படின்னா இவங்க செப்பரேட்டா கோர்ட்டுக்கு போய் என்னை ஏன் கைது பண்ணாங்க இது நியாயமா எனக்கு எனக்கு கான்ஸ்டிடியூஷன் அந்த ரைட் இருக்கு இந்த ஒன்போது ஹை கோர்ட் கொடுத்த தீர்ப்பை எதிர்த்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா சுப்ரீம் கோர்ட்டுக்கு போறாங்க இந்திரா காந்தி அமை இந்திய வரலாற்றுல மோசமான ஒரு தீர்ப்பு உச்சநீதிமன்றம் கொடுத்துருக்கறாங்க அப்படின்னு நீங்க பட்டியல் போட்டிங்கன்னா இந்த எஸ் டிஎம் ஜபல்பூர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு அந்த தீர்ப்பு அந்த மோசமான தீர்ப்பில் நம்பர் ஒன் தீர்ப்பாக வரும் அன்னைக்கு இருக்கக்கூடிய உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதிபதிகள் ஒரு தீர்ப்பு கொடுக்கறாங்க இந்திய வரலாற்றுல ஒரு மாபெரும் பிழை நடந்திருக்குன்னா இந்த தீர்ப்பு அந்த தீர்ப்பை மட்டும் நான் படிச்சு காட்டும் காலையில் அதை படிக்கும்போது எனக்கே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பிளட்டே பிபியே அதிகமாயிருச்சு அதில் அவங்க இப்போ சொல்றாங்க அந்த தீர்ப்பை நம்பி ஆங்கிலத்தில் படிக்கிறாங்க அந்த தீர்ப்புடைய கண்டென்சேஷன் In view of the presidential order dated 27 June 1975, இங்க இருக்கு உங்களுக்கு நோ பர்சன் ஹேஸ் எனி லோக்கல் ஸ்டாண்டர்ட் இங்க இருக்கக்கூடிய யாருக்கும் எந்த அதிகாரமும் இல்லை

சேலஞ்ச் பண்றதுக்கு இவங்களுக்கு அருகதை இல்லை ஆர்டர் ஆஃப் டிடென்ஷன் ஆன் த ரவுண்ட் தட் தி ஆர்டர் இஸ் நாட் அண்டர் ஆர் இன் காம்ப்ளையன்ஸ் வித் தி ஆக்ட் ஆர் இஸ் இல்லீகல் ஆர் இஸ் வித் டிட்டட் பை மாலஃபைட் ஃபேக்சுவல் ஆர் லீகல் ஆர் இஸ் बेस्ड ஆன் எக்ஸ்டர்னல் கன்சிடரேஷன் அதாவது கதவை வந்து இருக்கி சாத்துறது வேறங்க இது கதவை சாத்தி ஆன் அடிச்சிருக்காங்க அந்த ஆர்டர் இல்லீகல் கோட் போக முடியாது அந்த ஆர்டர்ல தவறு இருக்கு கோட் போக முடியாது அந்த ஆர்டருக்கு வந்து அருகதை இல்லை கோட் போக முடியாது அந்த ஆர்டர் இஸ் வைரியேட்டிவ் ஆஃப் சர்டன் ப்ரொவிஷன் கோர்ட்டுக்கு போக முடியாது எல்லாத்தையும் அரைச்சாச்சு எப்படி கோர்ட்டுக்கு போவீங்க அப்ப ஒரே ஒரு ஜஸ்டிஸ் மட்டும் ஜஸ்டிஸ் கண்ணா என்னைக்கு உச்ச கோர்ட் நம்பர் டூல அவருடைய புகைப்படம் இருக்கும் யார் எங்க சென்றாலும் கூட கண்ணாவுக்கு ஜஸ்டிஸ் கண்ணாவை பார்த்து ஒரு கும்பிடு போட்டு தான் இன்னைக்கு கோர்ட் நம்பர் டூல இன்னைக்கும் ஹியரிங் ஆரம்பிச்சுட்டு ஜஸ்டிஸ் கண்ணா மட்டுமே அதை எதிர்த்து ஒரு டிசிண்டிங் ஜட்மெண்ட் கொடுத்தாங்க அது தவறு என்று உச்ச நீதிபதிகள் கொடுத்தாங்க அதனால அன்னைக்கு உங்களுக்கு எப்பவுமே நீதிமன்றத்தை நம்புவோம் அரசு தவறு செய்தாலும் கூட நீதியை நாடலாம் நீதிமன்றத்தில் இருப்பதை கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல ஆணி வச்ச கதை அடிச்சுட்டாங்க அதன் பிறகு இவங்களுக்கு யாருக்குமே தெரியாது பெரியவர்கள் தாய்மார்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் எப்பொழுது வெளியே வருவோம் என்று தெரியாமல் உள்ள இருந்தாங்க ஏன்னா ஹை கோர்ட்டும் ஆப்ஷன் முடிஞ்சது சுப்ரீம் கோர்ட் ஆப்ஷன் முடிஞ்சது எப்ப வருவாங்க தெரியாது எமர்ஜென்சி எத்தனை நாள் தெரியாது இந்திரா காந்தி கொண்டு வரான் பார்லிமெண்ட் காலத்தை ஐந்து ஆண்டுகள்ல இருந்து இதெல்லாம் பாருங்க என்ன அதனால யாருக்குமே எதுவும் தெரியாது கடைசியில இந்திரா காந்தி அம்மையார எலெக்ஷனை பேப்பர்ல நல்ல செய்தியா வர்றத பார்த்து நிச்சயமா சூப்பர் மெஜாரிட்டியில ஆட்சிக்கு வரப்போகின்றோம் என்கின்ற நம்பிக்கையோடு அவங்க தேர்தல கால் பண்றாங்க ஏன்னா பேப்பர் எல்லாம் எடிட்டோரியல் அவங்களே உட்கார்ந்து எழுதி வரப்பட்ட செய்திகள் அது அதன் பிறகு உங்களுக்கு தெரியாத ஒரு செய்தி சொல்லுகின்றோம் இந்திரா காந்தி அம்மையாருக்கு எவ்வளவு பயம் இருந்துச்சுன்னா எலெக்ஷன் தோத்த பிறகு இந்த நாட்டு மக்கள் அந்த காந்தி ஃபேமிலிய பீஸ் பீஸ் நொறுக்கி வீசிடுவாங்க என்பதற்காக ராஜீவ் காந்தி அவர்களை மும்பைக்கு அனுப்பி ஒரு சிறப்பு விமானத்தை தயார் செய்து வைத்திருந்தார்கள் இந்த நாட்டிலிருந்து வெளியே செல்வதற்காக ஒருவேளை நாட்டில் தேர்தலுக்கு பிறகு ஒரு கழகம் வந்தால் நாம் இந்த நாட்டிலே தங்கக்கூடாது என்பதற்காக அப்ப காப்பாற்றினது யார் தெரியுங்களா இந்திரா காந்தி அம்மையாருடைய அதே கேபினட்ல இருந்த அன்னைக்கு முராஜி தேசாய் அவங்க சொன்னாங்க இந்திய மக்கள் அப்படி இல்லை எவ்வளவு பெரிய தவறையும் மன்னிக்க கூடிய மனப்பான்மை இருக்கிறவங்க அதனால உங்களுக்கு ஒரு சின்ன கீரல் கூட வராது நீங்க பயந்து நாட்டை விட்டு போகாது ஒருவேளை நாட்டை விட்டு போயிருந்தா எப்போ முன்னேறி இருக்கும் வேற வழி இல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுக்கு பிறகும் அந்த காந்தி ஃபேமிலி இன்னும் பல எலக்ஷன்லாம் பார்த்தோம் எண்பதுல பார்த்தோம் எண்பத்தி நான்குல பார்த்தோம் பல இடத்துல பார்த்தோம் அன்பு சகோதர சகோதரிகளை இன்னைக்கு அரசியலம்பு சட்டத்தை பத்தி பேசுறாங்க குறிப்பாக எத்தனை முறையை அரசியலம்பு சட்டத்தை அமல் பண்ணியிருக்காங்க பாருங்க ஜவஹர்லால் நேரு அவர்கள் பதினாறு ஆண்டுகள் இந்தியாவினுடைய பிரதம மந்திரி பதினேழு முறை அமன்மெண்ட் லால் பகதூர் சாஸ்திரி இரண்டு ஆண்டுகள் மூன்று முறை இந்திரா காந்தி அம்மையார் பதினைந்து ஆண்டுகள் இருபத்தி ஒம்போது முறை அதெல்லாம் எல்லாம் பார்த்தீங்கன்னா கான்ஸ்டிடியூஷன் அமெண்ட்மெண்ட் ஃபன்டமெண்ட் லைடும் டெலிவட் பண்ணிட்டாங்க ப்ராப்பர்ட்டி ரைட்ஸை ரெஸ்ட் பண்ணாங்க டுவெண்ட்டி ஃபிஃப்த் கான்ஸ்டிட்யூஷன் அமென்ட் டென் டைன் கான்ஸ்டிஷன் பார்த்தீங்கன்னா நம்ம பேசினது ஒரு ஒரு எந்த கோர்ட்டுக்கும் போய் உங்களுடைய தேர்தலை கேள்வி கேட்க முடியாது ஃபார்ட்டியு கமெண்ட் அமெண்ட்மெண்ட் அமென்மெண்ட் எக்ஸ்பிஎமிக் எக்னாமிக்ஸ் ஜோன் மினரல் வெல்த் கோல்

முராஜி தேசா இரண்டு ஆண்டுகள் இரண்டு முறை ராஜீவ்காந்தி ஆறு ஆண்டுகள்ல பத்து முறை வி பி சிங் இரண்டு ஆண்டுகள் ஆறு முறை நரசிம்ரா ஆண்டுகள்ல பத்து முறை வாஜ்பாய் ஐயா ஆறு ஆண்டுகள்ல பதினான்கு முறை மன்மோகன் சிங் ஐயா ஆண்டுகள் ஆறு முறை மோடி ஆண்டுகள்ல மோடி ஐயா எட்டு முறை நம்முடைய அரசின சின்ன சின்ன மாற்றங்கள் கொண்டு வந்திருக்கிறாங்க எல்லோரும் எதுக்கு கொண்டு வந்தாங்கன்னு பாருங்க மோடி ஐயா கொண்டு வந்த நூத்தி இரண்டாவது அமெண்ட்மெண்ட் நேஷனல் கமிஷன் ஃபார் பேக்வர்டு கிளாஸ் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக நேஷனல் கமிஷனை கொண்டு வந்தார் நூத்தி மூன்றாவது கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் எக்கனாமிகலி வீக்கர் செக்ஷன் அவங்களுக்கு டென் பர்சன்ட் ரிசர்வேஷன் கொண்டு வந்தாங்க நூத்தி நான்காவது கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் எஸ் எஸ்டி அவர்களுக்கு இருக்கக்கூடிய ரிசர்வேஷனை இன்னும் பத்து ஆண்டுகள் எக்ஸ்டென்ட் பண்றதுக்காக அந்த அமெண்ட்மெண்ட்டை கொண்டு வந்தாங்க நூத்தி ஐந்தாவது கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் ஓபிசி யார் அப்படிங்கிற கிளாசிபிகேஷனை ஸ்டேட் கவர்மெண்டே பண்ணுங்கன்னு சொன்னாங்க நூத்தி ஆறாவது கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் நம்முடைய கடைசி கான்ஸ்டிடியூஷன் அமெண்ட்மெண்ட் போன ஆட்சியில் நம்ம கொண்டு வந்தது பெண்களுக்கு முப்பத்தி மூன்று சதவீதம் இடஒதுக்கீடு கொடுத்து கொண்டு வந்தது ஆனால் நீங்க பாருங்க மோடி ஐயா எங்கே இருக்கின்றார் அவர் அரசியலமைப்பு சட்டத்தில் ஏற்படுத்தியிருக்கக்கூடிய திருத்தங்கள் எங்கே இந்திரா காந்தி அம்மையார் அரசியலமைப்பு சட்டத்தில் ஏற்படுத்தியிருக்கக்கூடிய திருத்தங்கள் எங்கே இது இரண்டையும் பார்க்கும் பொழுது மிக நன்றாக நமக்கு தெரியும் எந்த ஒரு காரணத்திற்கும் கூட மக்கள் தெளிவா இருக்கிறாங்க காங்கிரஸ் என்கின்ற கட்சி இந்தியால மறுபடியும் ஆட்சிக்கு விடக்கூடாது என்பதில இந்த முறை வந்து நேற்று மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் சொல்றாங்க எங்களுக்கு மாரல் வெற்றி கிடைச்சிருக்கு அப்படின்னு இதுவரைக்கும் நம்ம வெற்றி தோல்விதான் பார்த்து மனதளவில் வெற்றின்னு ஒரு வார்த்தையை பார்த்ததே இல்லை அதாவது இருபத்தி ஒரு கட்சிகள் ஒன்றாக இணைந்து எல்லோரும் இணைந்து மோடியாவை எதிர்த்து இருநூத்தி முப்பத்தி ஒரு எம்பி மோடி அவர்கள் மட்டும் தனியாக இருநூத்தி நாற்பது எம்பி இதை மாறி விட்டுகிறான் இருபத்தி ஓரு கட்சிகள் இணைஞ்சு இருநூத்தி முப்பத்தி நாலு அதாவது முடிச்சகோதர சகோதரிகளே நாம ஏன் இதெல்லாம் பேசுறோங்க ஏன் இந்த நிகழ்ச்சியில் நம்முடைய பெரியவர்கள் எல்லாம் அழைத்து நாம் கௌரவம் செய்கிறோம் ஏன் நாம் இதையெல்லாம் பேசி கொண்டிருக்கின்றோம் என்றால் நம்முடைய கவனம் எப்பொழுதும் கூட அரசியலமைப்பு சட்டம் ஜனநாயகத்தின் மீது இருக்க வேண்டும் இது போன்ற ஒரு கட்சிகளை இது போன்ற மனப்பக்குவம் இருக்கக்கூடிய தலைவர்களை எப்பொழுதும் கூட நாம் விட்டுவிடக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த நிகழ்வு பாரதிய ஜனதா கட்சி அலுவலகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று இந்தியா பாகிஸ்தான் வார் முடிந்த பிறகு ஹென்ரி கிசிஞ்சர் அவர் ஒரு வார்த்தையை சொன்னார் இந்திரா காந்தி இஸ் த அயன் லேடி ஆஃப் இந்தியா அண்ட் எம்பரஸ் ஆஃப் இந்தியான்னு சொன்னாங்க அங்கேதான் பிரச்சனை போச்சு எப்ப எம்பரஸ் சொன்னாங்களோ இந்திரா காந்தி அம்மையோட தரைக்கு என்ன போயிடுச்சுன்னா இந்தியா இஸ் தேர் டு சர்வ் இந்திரா அப்படிங்கிறது வந்துருச்சு இந்திரா இஸ் நாட் டு தேர் டு சர்வ் இந்தியா எப்ப இந்த நாட்டினுடைய அரசி என்ற எல்லாம் சொல்ல ஆரம்பிச்சாங்களோ அண்டையிலிருந்து இந்திரா காந்தி அம்மையோட ஆக்ஷனை பார்த்தீங்கன்னா இந்தியா என்கின்ற நாடு இந்திரா காந்தி அம்மையாருக்கு சேவ் பண்றதாக இந்த நாடு இருக்கோ தவிர இந்திரா காந்தி என்கின்ற அம்மையார் இந்த இந்தியா நாட்டுக்கு சேவ் பண்றதாக இல்லை என்பதுதான் அவங்களுடைய கடந்த கால வரலாறு ஆனால் மேடையில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களுக்கும் கூட நான் நன்றி தெரிவிக்க வேண்டிய நேரம் காரணம் நாட்டிற்காக தங்களுடைய பேச்சுரிமைக்காக கருத்துரிமைக்காக இந்த நாட்டில் நடக்கக்கூடிய தவறுகளை தனி மனிதனா சீஃப் மினிஸ்டரோ அந்த காலத்துல பிரைம் மினிஸ்டரோ எல்லாமே அரஸ்ட் ஆனாங்க அந்த காலத்தில் முதலமைச்சர்கள் முன்னாள் நீதி அரசர்கள் இங்க எல்லாம் அப்படி இருந்தும் கூட என்ன நினைச்சாங்க நாம் எதையோ இழக்க போறோம் இழக்கக்கூடாது என்பதற்காக போராட்டம் செய்து கைது செய்யப்பட்டவர்கள் தான் இந்த மேடையின் மீது இருக்கிறார்கள் மேடைக்கு கீழே இருக்கையில் இருக்கிறாங்க அவர்களுக்கு எல்லாம் இந்த சமுதாயத்தின் சார்பாக நம் சார்பாக ஒரு பெரிய நன்றிகளை நாம் காணிக்காக்க வேண்டிய நேரம் இது காரணம் தைரியமாக போராடி இருக்கின்றார்கள் நாளை காலையில் என்ன நடக்கும் தெரியாம போராடி இருக்கிறாங்க ஆனால் அவர்களுக்கு நாங்கள் செய்யக்கூடிய சிறு ஒரு சிறு காணிக்கை அடுத்த முறை நம்முடைய நீங்க எல்லாம் ஒரு கோரிக்கையா கூட சொன்னீங்க நான் வருவதற்கு முன்பு விநாயகம் ஜிஐ இந்த மாதிரி பிரதம மந்திரி நாங்கள் என்ன பார்க்காம இருக்கோம் அப்படின்னு பிரதம மந்திரி அவர்கள் அடுத்த முறை தமிழகத்திற்கு வரும் பொழுது முதல் ஆட்களாக நீங்கள் எல்லோரும் நம்முடைய பிரதமரை வரவேற்கீங்க

அதனுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஐயா கந்தகுமார் அவர்கள் இருக்கின்றார்கள் நெருக்கடி நிலை கால போராட்ட வீரர்களுடைய சங்கம் ஐயா ஐயாவுக்கு நன்றி தெரிவித்து முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய பொதுச்செயலாளர் ஐயா ஓம் சக்தி பாபு அவங்க இருக்கிறாங்க அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்து ஆஹ் வரவேற்புரை நல்கிய நம்முடைய அண்ணன் வெங்கட்ரமணி அவங்க இருக்கிறாங்க அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்து மிக முக்கியமாக இந்த நிகழ்ச்சியினுடைய மாநில பொதுச்செயலாளர் அமைப்பினுடைய அண்ணன் தங்கவேல் அவர்களுக்கு நன்றி தெரிவித்து நன்றியுரைக்காக லக்ஷலிங்கம் அவர் நன்றி தெரிவித்து மாநில பொருளாளர் பாரதிய ஜனதா கட்சி அதே நேரத்தில் எமர்ஜென்சி காலகட்டத்தில் எமர்ஜென்சியை சந்தித்த பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் சில தலைவர்கள் எமர்ஜென்சியை சந்தித்தவங்க இருக்கிறாங்க முதன்மையாக இருக்கக்கூடிய அண்ணன் எஸ் ஆர் சேகர் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்து நம்முடைய சிறப்பு நம்முடைய நம்முடைய எல்லாம் ஏற்றுக்கொண்டு சிறப்பு இன்று காலை இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கக்கூடிய ஐயா சண்முகநாதன் அவர்கள் இதற்கு முன்பு மெகாலயா மாநிலத்தினுடைய ஆளுநராக இருந்தவங்க அவங்களும் எமர்ஜென்சி காலத்தை பார்த்தாங்க மிக மோசமான காலத்தை எல்லாம் பார்த்துதான் அவங்க ஒரு பிரச்சாரக்கா மாறினாங்க திராவிட இயக்கங்களுடைய அட்டூழிய ஆரம்ப காலத்துல பார்த்தாங்க எமர்ஜென்சிய பார்த்தாங்க அதன் பிறகு முழுமையாக இந்த நாட்டுப் பணிக்காக தன்னை அர்ப்பணித்து முன்னாள் ஆளுநராக இருந்து நம்ம வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஐயா அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி கிடந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து துணைத் தலைவர்கள் இந்த சங்கத்தினுடைய ராமரத்தினம் ரத்ன ஜோதி அவர்களுக்கு மாவட்ட தலைவர்களாக இருக்கக்கூடிய எஸ் ஆர் மோத்திலால் அவர்கள் வெங்கட்ராமன் அவர்கள் முருகேசன் அவர்கள் காசி விஸ்வநாதன் நன்றி தெரிவித்து முன்னெருக்கையில் இருக்கக்கூடிய ஐயா நம்முடைய மூத்த வழக்கறிஞர் இதற்கு முன்பு ஓபிசி கமிஷன் எல்லாம் பணியாற்றி இருக்கிறாங்க முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஐயா கார்வேந்தர் அவங்க இருக்கிறாங்க மாநிலத்தினுடைய தலைவர்கள் எல்லாம் துணைத் தலைவர் கருணாகராஜன் அவர்கள் நம்முடைய செயலாளர்கள் செயலாளர்கள் பிரமிளா வெங்கடக்கா இருக்கிறாங்க சம்பத்தக்கா இருக்கிறாங்க நம்முடைய சுமதி அக்கா இருக்கிறாங்க நம்முடைய மாமன்ற உறுப்பினர் நேற்று தாள் செய்தித்தாள் முழுவதுமே பார்த்தீங்க தன்னுடைய கோபத்தை வெளிப்படுத்தி விட்டு வெளிநடப்பு செய்திருக்கக்கூடிய நம்முடைய மாமன்ற அக்கா அங்க இருக்கிறாங்க எல்லோருக்கும் இந்த நேரத்தில் இழந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து அருமை சகோதர சகோதரிகள் இங்கிருந்து நான் பெங்களூருக்கு பெங்களூர்ல ஒரு ஆக்ஷன் அப்படிங்கிற அமைப்பு என்று சாயங்காலம் இதே நிகழ்ச்சி அங்க வச்சிருக்கிறாங்க அங்கேயும் செல்ல வேண்டிய காரணம் இருக்கிறனால உங்களுடைய அனுமதியோடு உங்களுடைய அனுமதியெல்லாம் பெற்றுக்கொண்டு இங்கிருந்து என்னை நீங்கள் அனுப்பி வைக்குமாறு பண்போடு கேட்டுக்கொள்கின்றேன் வந்திருக்கூடிய பத்திரிகை நண்பர்கள் அவங்களும் வந்திருக்கிறாங்க இந்த செய்தியெல்லாம் பெரிய அளவுல மக்களுக்கு சென்று சேர்ப்பதற்கு பத்திரிகை நண்பர்கள் எப்பொழுதும் உறுதுணையா இருக்கிறாங்க அவர்கள் இந்த நிகழ்ச்சிக்கு உறுதுணையாக இருப்பார்கள் என்று நம்புகின்றேன் என்னுடைய பேச்சை முடித்துக் கொள்கின்றேன் நன்றி வணக்கம் பாரத் மாத